Hey guys, welcome back to our channel. Today என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோயா சங்க்ஸில் நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம். என்னது சோயா சங்க்ஸில் குழம்பு வைக்கிறதா? ஆமாங்க, என்னோட ஸ்டைலில் சோயா சங்க்ஸில் குழம்பு வைக்கலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது செய்கிறதுக்கு சோயாவை வந்து இந்த மாதிரி சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க தனியாக. இப்போ ஒரு பேன் எடுத்துகிட்டு பேன் நல்லா சூடானதும் ஆயில் சேர்த்துட்டு பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு பே லீஃப் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீரி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி அதை எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயத்தை நல்லா வதக்கணுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஸ்மெல் வந்து மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேங்க நீட்ட நீட்டமாக, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணுங்க இந்த அளவுக்கு. இப்போ கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், கால் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா எல்லாமே நல்லா அப்ளை ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சோயா சங்க்ஸை வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்சுருந்ததை நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு இப்போ உள்ளே சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, மசாலாவோட அப்சர்வ் ஆகிற அளவுக்கு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு வந்து கட்டி ஆகாமல் கொஞ்சம் தண்ணி மாதிரி தெரியுங்க. இந்த குழம்பு கறி குழம்பு மாதிரியே இருக்குங்க. இப்போ வந்து ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். அதுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வர போகிறோம். ரெடி ஆயிடுச்சு இந்த பேஸ்ட்டு. இப்போ வந்து சோயா வந்து கொஞ்ச நேரம் கொதிச்சிட்டு இருந்துச்சு. அதில் வந்து இந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சோயா சங்க்ஸ்க்கு வந்து எப்போவுமே குழம்பு வைக்கும்போது தண்ணி வந்து அதிகமாகவே வைங்கங்க. ஏன்னா சோயா சங்க்ஸில் வந்து வாட்டரை அப்சர்வ் பண்ணுற கெப்பாசிட்டி வந்து அதிகம். அதனால் சோயா சங்க்ஸில் வந்து சீக்கிரத்தில் வந்து குழம்பு வச்சிங்கன்னா கட்டி ஆயிரும். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக வைங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் வச்சுருப்பேன். கொஞ்சம் நேரத்தில் கட்டி ஆயிருங்க. அதனால் கொஞ்சம் தண்ணி மாதிரியே வைங்க. அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் சோயா சங்க்ஸில் குழம்பு ரெடி ஆயிருச்சு. டெய்லி நார்மலாக வைக்கிற குழம்பு வந்து அலுத்து போனவங்க இந்த மாதிரி சோயா சங்க்ஸில் குழம்பு வச்சு அசத்துங்க. வீட்டில் டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Thank you, bye.